சகோதரர்,
மக்கள் செல்வாக்கு
பாத்திமா,
முதல்ல ஒரு
எங்களிடம் இருக்கிறது.
ஒரு நிமிஷம் முரளி சார், ஒரு
மக்கள் எங்கள்
நெறியாளரா அவர் வந்து
நிமிஷம் பாத்திமா சொல்லுங்க.
பக்கம் இருக்கிறார்கள்.
தனிநபர் தாக்குதல் செய்வது நீங்க அனுமதிக்க கூடாது. இது நான் நேரில இல்ல, நான் வந்து லைவ்ல இருக்கேன் அப்படிங்கறனால, நான் ரிமோட்ல இருந்து பேசுறேன் அப்படிங்கறனால என்னால குறுக்கிட முடியல.
இல்ல
அது வந்து உங்களுக்கு சிக்கலாகுங்கிற நாகரிகத்தோட நான் அமைதி காக்குறேன். ஆனால் அவர் ஒரு 8.22 விழுக்காடு வாங்கிய ஒரு கட்சியின் தலைவர், கிட்டத்தட்ட 36 லட்சம் பேர் மக்கள் வந்து நம்பிக்கை கொண்டு வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க சொல்லுங்க பாத்திமா. ம் ம் ம்
உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு நம்பிக்கையின் நாயகனாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவரை அவர் ஒரு பொது தொலைக்காட்சியில வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து அவதூறு பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒண்ணு, அது அவர்களுடைய பாணி அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப புரிந்ததாகத்தான் இருக்கிறது.
ம்
ஏன் அப்படின்னா, ஐயா அவர்கள் வந்து தொடங்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் குவைத்துல இருந்து வந்திருப்பேன், இல்ல அரேபியால இருந்து வந்திருப்பேன், நாங்க கைபர் போலன் கணவாய் வழியாக வரலங்க ஐயா, நாங்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் மக்கள்.
கைபர்
அதாவது உங்களுடைய முன்னவர்கள் என்ன சொன்னாங்களோ அதையத்தான் முன்மொழிந்து நீங்கள் இப்ப
முரளி சார் ஒரு நிமிஷம், அவங்க பேசி முடிச்சிட்டும் நீங்க பேசுங்க.
இல்ல,
ம்
பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அதையத்தான் இப்ப நீங்க பேசுறீங்க. நான் குவைத்துல இருந்து வந்தேன், நான் அரேபியால இருந்து வந்தேன், அதனால இங்க நீங்க பண்ணாத திட்டங்களை எடுத்து நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்துட்டு அது எதையுமே நிறைவேற்றவில்லையே அப்படிங்கிற ஆதங்கத்தின் வெளிப்பாடு, மக்களினுடைய வெளிப்பாடு, அரசியல் கட்சியின் பிரதிநிதியாக நாங்க இங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க செய்தித்தாளை படிங்கம்மா. நீங்க செய்தித்தாளை படிக்கிறது இல்ல.
அதை எதிர்த்து கருத்து பதிவிடுவதற்கு இங்க தைரியம் இல்ல, இங்க அதற்கான துணிவு இல்ல.
முரளி சார் ஒரு நிமிஷம், அவங்க முடிச்சிட்டு நீங்க வாங்க. ம்
மாறாக ஒரு கட்சியினுடைய தலைவரை விமர்சிக்கக்கூடிய உங்களுக்கு நான் என்னவென்று சொல்வது, உண்மையாக வெட்கக்கேடுதான் நான் சொல்லணும். அதை தாண்டி மன்னராட்சி இல்லைன்னு சொன்னாரு. அப்பா, அப்பாவுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு மகனுடைய மகன், அதுக்கப்புறம் இன்னும் கொள்ளு பேரன் கொள்ளு பேரன் அப்படின்னு வரிசையாக நீங்கள் ஆண்டு கொண்டு இருப்பீங்க அப்படின்னா அதற்கு பேர் மன்னராட்சி இல்லாம வேற என்ன அப்படிங்கறத நீங்க விளக்கணும். நாங்கள் வந்து ஒன்றிய பாஜக அரசுக்கு பயப்படுறோம்னு சொல்றீங்க. எங்களை மாதிரி நாம் தமிழர் கட்சியை போன்று இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்ட அனைத்து நாசகர திட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி, குறிப்பாக பாஜக, ஒன்றிய பாஜக கொண்டு வந்த அத்தனை திட்டங்களும் நாம் தமிழர் கட்சி எதிர்த்திருக்குது. உங்களால பட்டியலிட முடியுமா எத்தனை திட்டங்களை நீங்கள் எதிர்த்திருக்கிறீர்கள் என்று? நீங்க வாடி ஆடி எப்படி சொல்றது, ஒவ்வொரு அடுத்த அடி எடுத்து வச்சா ஒன்றிய தலைவர்களா நீங்க இங்க கூப்பிடுறீங்க. கேலோ இந்தியானா ஐயா மோடி அவர்களை கூப்பிடுறீங்க, இங்க செஸ் ஒலிம்பியாட்னா அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர்களை கூப்பிடுறீங்க. எல்லாவற்றிற்கும் நீங்கள் வந்து மோடியினுடைய அரசாங்கத்தையும் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களையும் கூப்பிட்டு இங்க அழைத்தவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து விட்டு, இங்க இன்னும் சொல்ல போனால் கருப்பு கொடையை வந்து ஏந்துவதற்கு பயந்து அச்சப்பட்டு வெள்ளை கொடை பிடித்தவர்கள் நீங்க. எங்களுக்கு தைரியத்தை கற்பிக்கிறீங்களா? எங்களுக்கு நாகரிக பாடத்தை சொல்லிக் கொடுக்குறீங்களா? நாகரிகமா பேசக்கூடிய ஒரு பிள்ளைகளை உருவாக்கி கொண்டிருக்கு நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியின் தலைமையும். மாறாக ஒரு கட்சியோட தலைமை எப்படி வந்து ஒரு பொது வழியில வந்து அசிங்கப்படுத்துவதற்கு நீங்கள் தான் வெட்கப்படணும். என்னை பொறுத்த வரைக்கும் பாலுக்கு 3 ரூபாய் நீங்க குறைக்கிறேன்னு சொன்னீங்க, அதை குறைச்சிங்களா? முதல்ல மின்சார கட்டணத்தை மாதம் ஒரு முறை நாங்க ஆக்குவோம் சொன்னீங்க, அதை பண்ணீங்களா?
முரளி சார் வரேன், ஒரே நிமிஷம் முரளி சார் இருங்க, அவங்க பேசி முடிக்கட்டும், அடுத்து நீங்க பதில் சொல்லுங்க.
நீங்க அதை பண்ணீங்களா? சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைப்போம்னு சொன்னீங்க, அதை பண்ணீங்களா நீங்க?
இன்னைக்கு எவ்வளவு வரி சுமை இருக்கு, கடன் குறைப்போம்னு சொன்னீங்க. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தை சிரிக்குதா இல்லையா? எத்தனை எத்தனை விஷயங்கள், பெண்களுக்கு எதிராக நடக்கப்படும் குற்றங்கள். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த குற்றத்துக்கு தீர்ப்பு கண்டுட்டீங்களா நீங்க? வேங்கை வயல் பிரச்சனை நடந்து முடிஞ்சு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றது. அதற்கு தீர்வு கண்டதா இந்த அரசு? எது ஒண்ணுத்தையுமே செய்யாம பொதுவெளிக்கு வந்துட்டு இத்தனை லட்சம் மக்கள் வாக்குகள் கொடுத்த ஒரு கட்சியின் தலைவரை பார்த்து அசிங்கமா பேசுறீங்க அப்படின்னா, நீங்கள் எங்களுக்கு நாகரிக பாடம் எடுப்பதற்கு உங்களுக்கு முதல்ல தகுதியும் அருகதையும் இருக்குதா அப்படிங்கறத கேட்க தோணுது.
சார் இல்ல, சுயேட்சைன்னு வந்து குறிப்பிட்டிருந்தாரு. மற்றபடி ஒன்றும் ரொம்ப தவறா எதுவும் அவர் வந்து பேசல. சுயேட்சை அப்படின்னு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. கட்சியை சொன்னாரு. இல்ல நாங்க கட்சி இல்லைன்னு சொல்லி மறுத்திருக்கிறோம்.
இல்ல, கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் பேசினாரு, அதை நான் திருப்பி பதிவு செய்ய விருப்பப்படல சகோதரர்.
சரி, வர முரளி. சரி
நெறியாளர் அவர்கள் கவனிக்கணும்.
எனக்கு
சரி
ஒரு கட்சியின் தலைமையை எப்படி எப்படி பேசலாம்?
கொஞ்சம் டைம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் கொஞ்சம் ஒரு டைம் கொடுங்க.
சரி, ஒரு நிமிஷம் முரளி,
நான் சுயேட்சை என்று சொன்ன பொழுது நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்று சொன்னதை ஒத்துக்கொண்டேன்.
சுயேட்சை என்று சொன்னது கூட சுயேட்சைக்கும் மரியாதை இருக்கீங்க.
இல்ல, நான் ஒத்துக்கொண்டேன்.
சுயேட்சையா நிக்கிறாங்கன்னா அவங்க உங்க மீதுதான் நம்பிக்கை இல்லாம தான் நிக்கிறாங்க 63 பேரும்.
ஒருவேளை சுயேட்சை என்று சொன்னது சுயேட்சை என்று சொன்னது பாத்திமாவின் மனதை புண்படுத்தி இருக்குமானால் வாபஸ் வாங்குறது தப்பு கிடையாது.
அவர்களை நீங்கள் கொச்சப்படுத்தியதுக்கு நான் சொல்லல. இன்னும் சொல்ல போனால் நாங்க மக்கள்ல இருந்து வந்தவங்க,
ஆனால் ஒட்டுமொத்த
ஒரு நிமிஷம். ரெண்டு பேருமே லைவ்ல
அடிப்பட்டவங்க,
பல்கலைக்கழகம்
இருக்கீங்க.
நாங்க மக்களுடைய அடையாளத்தோட
வர
இல்ல, அண்ணா பல்கலைக்கழகத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது.
தான் இருப்போம். நீங்க தனிநபர், எங்கள் தலைமையை நீங்கள் அசிங்கமா பேசுனீங்க. இங்க நாவடக்கம் தேவை.
பெண்களை பத்தி நீங்க பேசுவதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு
திமுக என்றாலே இப்படித்தானா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரொம்ப
என்ன அருகதையும் கிடையாது.
ஆப்கானிஸ்தானுக்கு ஓடிப்போ, நீ
இல்ல, நான் இதான் சொல்றேன்,
இல்ல இல்ல, ஒரு
துடுக்கேன், உனக்கு
அண்ணா
பாத்திமா ஒரு நிமிஷம் இருங்க.
இங்க என்ன வேலை, நீ தமிழரே இல்லைன்னு சொன்ன உங்க
பல்கலைக்கழகத்தை அப்ப நாங்க விஜயலட்சுமி
பாத்திமா, முரளி, ஒரு
தலைவர்களும்
பிரச்சனையா இருக்கோம்,
நிமிஷம்.
இப்படித்தான் பேசுவார்கள் என்பதைத்தான் பறைசாற்றுகிறது.
ரெண்டு பேரும் லைவ்ல இருக்கீங்க. ஒரு நிமிஷம்.
விஜயலட்சுமி பிரச்சனை.